வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அஹ், இடையிலான அஹ், கூட்டம், மாதாந்த சந்திப்பு அஹ், இன்று அஹ், டில்கோ ஹோட்டலில் நடைபெற்றது.
மாதா மாதாந்த சந்திப்பு.
அஹ், கடந்த தடவை முதல் தடவையாக நாங்கள் சந்தித்த போது அஹ், மாதம் ஒரு தட தடவையாவது நாங்கள் கூடுவதென்று தீர்மானித்திருந்தோம். ஆகையினாலே இந்த மாதத்துக்கான சந்திப்பு இன்றைக்கு அஹ், இங்கே நடைபெற்றிருக்கிறது. கடந்த அஹ், கூட்டத்திலே அஹ், நாங்கள் பேசிய சில விடயங்கள் மீளாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக அரசியலமைப்பு விவகாரம் சம்பந்தமாக அரசாங்கம் அஹ், எடுத்திருக்கிற நடவடிக்கை அல்லது எடுக்காமல் இருக்கிற நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அண்மை காலமாக அஹ், அதற்கான சில ஆயத்தங்கள் செய்வதாக அரசாங்கம் கூறி வருகிறது. அஹ், அது எவ்வளவு தூரத்துக்கு அஹ், உண்மையானது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பிரதம மந்திரி, அஹ், நீதி அமைச்சர் உட்பட அஹ், பலர் அஹ், நாங்கள் இந்த பொறிமுறை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே அஹ், நாங்கள் அஹ், தற்போதைய நிலையிலே தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிக்கக்கூடிய அஹ், ஒரு ஆவணம் ஒன்றை அஹ், தயாரிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அஹ், இது சம்பந்தமாக அஹ், எங்களுடைய இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அஹ், இந்த முயற்சியிலே அஹ், நாங்கள் ஈடுபடுகிற போது அஹ், மற்றைய அஹ், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தரப்புகளும் அஹ், எங்களோடு இணைந்து இதிலே அஹ், செயலாற்ற வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் அஹ், தமிழ் தேசத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்து ஒரு அஹ், ஒருமித்த அஹ், அல்லது அஹ், ஒருமைப்பாடான ஒரு ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துவது அஹ், காலத்தின் தேவையாக இருக்கிறது. அஹ், பலர் அஹ், அரசாங்கம் சாட்டுப்போக்கு சொல்லாமல் இருப்பதற்கும் அஹ், சர்வதேசத்திலேயும் இதுதான் தமிழ் மக்களுடைய அஹ், அபிலாஷை என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் அஹ், ஏற்கனவே பல அஹ், வரைவுகள், அஹ், யோசனைகள், அஹ், ஆவணங்கள் இருந்தாலும் அஹ், அவற்றையெல்லாம் அஹ், நாங்கள் பார்த்து ஒரு குறித்த நிலைப்பாட்டை அஹ், முன்வைப்பதற்கான ஒரு முயற்சி ஒன்றை அஹ், நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வெகு விரைவிலே அஹ், அதனை நாங்கள் பூர்த்தி செய்வோம். அஹ், மற்றவர்களும் இதில் இணைந்து தங்களுடைய நிலைப்பாடுகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினால் அஹ், நல்லது. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் பின்போடப்படுவது அல்லது அஹ், தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கிறது சம்பந்தமான விடயத்தை நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். இது கடந்த தடவையும் பேசப்பட்ட ஒரு விடயம். அஹ், மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், எங்களுக்கு அஹ், ஒரு பாதிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அஹ், மாகாண சபை முறைமை ஏற்படுத்தப்பட்டதே தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாக சொல்லப்பட்டு தான் கொண்டு வரப்பட்டது. அது முழுமையான தீர்வு அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்வும் அல்ல. ஆனால் மாகாண சபைகள் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அஹ், அது இயங்கியது, பல குறைபாடுகளோடு இயங்கினாலும் கூட அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. ஆகவே ஏழு எட்டு வருஷங்களாக மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், இலங்கை அரசியலமைப்புக்கும் மாறான அஹ், ஒரு விடயம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக, ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஒரு வருட காலத்துக்குள்ளே அஹ், மாகாண சபை தேர்தல்களை நடத்தி முடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். அப்படி வாக்குறுதி கொடுத்திருந்தும் கூட இப்பொழுது ஒரு வருஷமும் நிறைவடைந்து அஹ், அதற்கு பிறகு நான்கு மாதங்களும் ஆகிவிட்டது. அஹ், இன்னமும் மாகாண சபை தேர்தல் அஹ், வைப்பதற்கான அறிகுறியே கிடையாது. மாறாக அதனை இழுப்படிப்பதற்கான பல முயற்சிகள் நடைபெறுகிறது. பாராளுமன்ற ச- தெரிவுக்குழு ஒன்றை நியமித்தால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாராளுமன்ற தெரிவுக்குழு எதற்காக நியமிக்கப்படுகிறது என்று. அஹ், ஒரு தெரிவுக்குழு நியமிச்சிருக்கிறோம், அதனுடைய அறிக்கை வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆகவே அஹ், இந்த இழுத்தடிப்பு விவகாரத்தை கைவிட்டு உடனடியாக மாகாண சபை தேர்தல் இருக்கிற முறைமையிலே நடத்தப்பட வேண்டும். முறைமை மாற்றப்பட வேண்டுமென்றால் அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. தேர்தல் முறையிலே சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானால் அது செய்யலாம். அதிலே இளைஞர்களுக்கு, அஹ், பெண்களுக்கு அஹ், அஹ், உள்வாங்கப்பட வேண்டும் அஹ், என்று சொன்னால் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். ஆகையினாலே இருக்கிற முறைமையிலே தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். அதுவும் காலம் கடந்ததாக இருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கம் இந்த அஹ், நொண்டிச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்காமல் உடனடியாக மாகாண சபை தேர்தலை அஹ், நடத்த வேண்டும். அஹ், இன்னொரு விடயம், அஹ், தே நாட்டுக்கு எதிரான பயங்கர நாட்டை தே பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கிற சட்டம் என்றொரு ஒரு சட்ட வரைவு ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னவென்று சொன்னால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கிறது அஹ், நீக்குகிற சட்ட மூலத்திலே அதைவிட மோசமான இன்னொரு சட்ட வரைவை உட்புகுத்துவது எந்த காலத்திலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இது சம்பந்தமாக இதற்கு முன்னரும் இரண்டு தடவைகள் அஹ், இரண்டு வரைவுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
அந்த வரைவுகள் வந்த வேளைகளிலே கூட ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அதுக்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே எங்களை விட கூடுதலாக உறுதியாக இருந்தவர்கள். நான் எங்களை விட என்று சொல்வதற்கு காரணம், நாங்களும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம். ஆனால் கொண்டு வரப்படுகிற வரைவுகள் சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொண்டோம். அவர்கள் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கே வர மறுத்தவர்கள். ஏனென்றால் இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டிலே இருந்தவர்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான இருபத்தைந்து மாவட்டங்களிலேயும் நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்திய போது அனைத்து மாவட்டங்களிலேயும் எங்களோடு சேர்ந்து கைகோர்த்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். அஹ், பல பல சந்தர்ப்பங்களிலே அந்த நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படையாக சொன்னவர்கள் இன்றைக்கு அஹ், அதிலே தலைகீழாக மாறி இன்னொரு சட்டமூலத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே இருக்கிற அஹ், விடயங்கள் இப்பொழுது இருக்கிற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை விட மோசமான பல விடயங்கள் அதிலே இருக்கின்றன. அஹ், ஆனால் அவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவதற்கு முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், மாற்றீடாக இன்னொரு சட்டம் ஏற்படுத்த கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே அஹ், நாங்கள் அஹ், எங்களுடைய நிலைப்பாட்டை அஹ், அரசாங்கத்துக்கு அறிவிப்போம். அஹ், இதுவும் ஒரு அஹ், முடிவாக நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம்.